கம்ப்ளீட்டா எடுறா, வீடியோ தானே எடுறா.
அப்புறம் எடுக்கலாம். இப்ப என்ன செட் ஆகாம இருக்கு.
எடுக்கணும், ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்கும்போது தான் எடுக்கணும். எப்பவுமே ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக இருக்கும் ஃபுல்லாக எடுத்துடணும். நீ குடிச்சிட்டீல?
என்னது என்ன நான் குடிக்கல.
நீ குடிச்சாச்சுல? ஏன்
உட்காந்து நான் இவங்கெல்லாம் இப்ப ஆளு குளிச்சுட்டு இருக்காங்க. பாத்ரூம் ரெடி ஆகலையே, பொம்பளை எல்லாம் குளிக்கிறா. எனக்கு ஒண்ணு இல்லை, வீடியோ உட்கார்ற ஆளு தானே குளிக்கணும்.
நீ வேணா காப்பி எடுத்தாங்களே சந்திரகுட்டி.
நான் 4 மணிக்கு எழுந்திரிச்சிட்டேன். 4 மணி
வாங்கோ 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 வாங்கோ. ரெடி ஆகிட்டு வந்துட்டீங்களா? குளிக்கல என்ன?
உங்களுக்கு என்ன நயம் இருக்கு?
நேரா பாருங்க, அப்படியே சும்மா அப்படியே இதாக இருக்கு. இது இது முதல்ல இந்த ஒரு மஞ்சள் கலர்ல கட்டுவாங்க, இப்போ மாறிடுச்சா?
ஆமாம் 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 ஆமாம்.
வாங்க அண்ணே, வாங்கண்ணே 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 வாங்கண்ணே. மஞ்சள் கலர் கட்டுவாங்களே இப்போ, அதெல்லாம் கட்டுறது இல்லையா?
மஞ்சள் கலரா
மஞ்சள் கலரில் கட்டுவாங்கல்ல, காவி கலர் மாதிரிலாம் கட்டி இது பண்ணுவாங்க தலையில்.
தலையிலையா?
இதுவே
அது நிறைய இப்போ ஒவ்வொரு கலர் வந்துருச்சுல இப்போ.
ஆ இப்படி வாங்கண்ணே.
முன்னாடிதான்.
குளிச்சுட்டீங்களா? குளிச்சுட்டீங்களா?
ஆ.
அப்படி வாங்க. நல்ல நேரமா ஃபுல்லாக நல்ல நேரம் நின்னுங்க.
ஆ, என்னது வீடியோவா?
வீடியோ
ம். போட்ட மாதிரி எடுக்கிறியா?
அதே எடுக்கட்டேன். அதான்டா வீடியோ, அதான்டா வீடியோ. எப்படி வேணாலும் நம்ம கிளிப் எடுத்துக்கலாம். வீடியோ எடுத்துட்டோம்னா அதில் எத்தனை கிளிப் வேணாலும் எந்த இதுலாம் எடுத்துக்கலாம். அதை அப்படி எடுத்துவிடா போடா.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
ஓடிக்கிட்டு தான் இருக்கு. அப்படியே எடு, இப்படி எடு, ஹரிசாண்டல் எடு.
ஆ, அப்படியா?
வெட்டியில் எடுத்தீங்கன்னா மற்றதில் போடும்போது இப்படி ஓரியா தெரியும். ஹரிசாண்டல் எடுத்தால் க்ளீனாக ஃபுல் பிக்சர் வரும்.
அப்படியே கொடுத்துக்கலாம்டா. அது அப்படியே இருக்கும். பின்னாடி நோட்டே முடிஞ்சு.
வீடியோ எடுக்கணுமாப்பா? பெரியப்பா. ம். இல்லை, கிளம்பிட்டாங்களா எல்லாம்? எல்லாம் கிளம்பிட்டாங்களாடா? எல்லாம் கிளம்பியாச்சா?
வீடியோ.
வீடியோ.
சும்மா எடுத்து
வீட்டில் போட்டுற முடியானே. இது இன்னும் தான் இருக்கு. வீட்டில் போடுங்க, வீட்டில் போட்டு போடுங்க,
ஆ? வீட்டில் போடலாம். ஆ. பழம்
வீட்டில் போட்டு விடுங்க. பழனி ஆண்டவர், பழனி ஆண்டவர், பழனி ஆண்டவர். ஏண்டா மெயினாக இதை விட்டுட்டியடா ஆதண்டம் மலை.
கடைசி ஆள்.
இந்தாயா.
வாப்பா, இந்த சண்முகம் வர்றாங்க. போப்பா, அங்கே போய் துண்டு வாங்குங்கப்பா.
தானியம்
எடுத்துக்கிட்டாப்பா, எடுத்துட்டாப்பா இருக்கா?
தீர்க்காயுஷ்யமஸ்து. கனகணவாகன லட்சுமி கடாட்சைஸ்வர்யவதி மகாதேவதாப்யோ நமஹ.
பார்த்து பார்த்து
அப்படியே ஒரு ஆள் வாங்கி உள்ள முருகன் சாத்திடுங்க. முருகன் ஆண்டவர் இந்த பவித்திரத்தை மட்டும் கொடுங்க. மோதிரம்.
எதுவுமே இதெல்லாம் டச் பண்ண வேண்டாம், அப்படியே பிடிச்சிக்கோங்க. என்ன எடுக்கிறல நீங்கள் எடுக்கிறதா. மேலே அந்த நம்பர் ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் உங்களுக்கு ரீடிங் இது வருதுன்னு அர்த்தம். அதை பார்த்துக்குங்க. கட்டாயத்துனா திருப்பி போட்டுங்க. மேலே நம்பர் ஓடுதா?
இந்த சாம்பிராணி இல்லை, இப்போ நான் கொடுத்தேன் கூட சூடம்.
வாடா.
மேலே அந்த ஆணி.
வேறு யாரு?
அதான் நீங்கள் இழுத்து கட்டி விடுங்க கொஞ்சம்.
கட்டாங்களா? ஏய், கீழே தட்டுதுடா.
ஆ விடுங்க விடுங்க விட்டுரு.
பழனி ஆண்டவனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு.
அட, இப்பதான் ஆனே ஆகுது.
நான் இப்போ ஆஃப் பண்ணிட்டு கொடுத்தேன்.
ஆஃப் பண்ணி.
ஆஃப் பண்ணி.
ஆமா, வந்துடும்.
கீழே குங்குமமா?
இல்ல இல்ல, இந்த குங்குமம் எடுத்துட்டு வராப்ல.
ஆ.
குங்குமம் சந்தனம் கொடுத்துட்டு குங்குமம் கொடுங்க. சந்தனம் கொடுத்துட்டு குங்குமம் கொடுங்க. சந்தனம் குங்குமம், அதுக்கப்புறம் விபூதி. அப்படி கொடுங்க. ஒரே பிளேட்டில் வச்சு கூட எல்லாத்தையும் மூணையும்.
இந்த சந்தனம் அங்கே இருந்துச்சு. இந்தா டம்ளர் இருக்கு. இந்தா இங்க.
சந்தனம் குங்குமம் ஒரே பிளேட்டோட வச்சு கூட
ஒரு ஆள் சந்தனம் குங்குமம் எடுத்துட்டு வாங்க.
அதை சொல்றதுக்கு ஒரு ஆள் இருக்கணும்ல.
சொல்றது யாரு? மாப்பிள்ள.
கணவர் இது கணேசன், கணேஷ் கணேசன். அதை சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணும்ல.
ஆமா, சவுண்ட் கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல.
கணேஷ் அடுத்து என்ன செய்யணும்? அடுத்து என்ன செய்யணும்?
அவ்வளவுதான், காலாஞ்சியா.
ஏய், மாப்பிள்ள கலாய்க்கிறாருப்பா.
இது கொடுக்கணும்ல, தீர்த்தம் ஒரு ஆள் கொடுக்கணும்ல.
கேக்குறதுக்கெல்லாம் பதில் சொல்லாத.
தீர்த்தம் கொடுத்துட்டாங்க, அடுத்து காலாஞ்சியா.
ஒரு ஆள் மானிட்டர் பண்றதுக்கு ஒரு ஆள் வேணும்ல, அதுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
எல்லாரும் வாங்கண்ணா. வாங்கிட்டீங்களா எல்லாரும்? எல்லாரும் வாங்கிட்டீங்களா? திருநீர் வாங்கிட்டீங்களா?
சந்தனம் வரலையாப்பா?
என்ன வேணும்?
சந்தனம் கொடுப்பா.
இந்த ஒருத்தர் கொண்டாடுறாரு பின்னாடி. 90 மட்டும்.
கண்ணை மூட சொல்லி ஊதாம அப்படியே ஊதுற கண்ணை.
மாப்பிள்ள, ரெண்டு மாப்பிள்ளை யாரோ ஒருத்தர் பிடிங்க.
ஒரே மங்களா இருக்கு. சரண்யா நல்லா பிடிக்குமா? சிரிக்கிறேன். ஆமா, ஒரு மாதிரி பிளாக்கா இருக்கா? அப்படி நல்லா ரெடியா கரெக்டா ஆமா.
என்ன பிளாக்?
இருட்டா இருக்கு.
எல்லாரையும் வர சொல்லுங்க.
தெரியுதா?
ஏதோ யார் யார் இருக்கீங்கன்னா தெரியுது.
அப்படி போடுங்க மாப்பிள்ள. இப்படி ஒரு கொடுங்க கேமரா.
இரு இரு, அம்மா வராங்க, வராங்க. இரு இரு இரு, அங்க பாருங்க பஸ்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சாம்பிராணி போவோம்.
பொன்னுச்சாமி குடும்பம்,
பொன்னுச்சாமி குடும்பம்,
கருப்பையாளர் குடும்பம்,
இன்னொரு கருப்பையாளர்.
ஆவணத்தினா கருப்பையாளர் குடும்பம், ராமாவளார் குடும்பம்,
வையனா ராமசாமி விழா,
ராமசாமி குடும்பம். அண்ணன் இருக்கார், அண்ணன் இருக்கார்.
அந்த வருஷம் குங்குமம் வைக்க தெரியல.
எடுத்துட்டு போயிடுவாங்க. அவங்க எடுத்துட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுவாங்க சாப்பிட்றேன். அவங்க வீட்டில் எல்லாரும்
சீனுவா சந்துருவா.
போகாம இருப்பாரா அவருக்கு?
பேசுங்க.
கண்ணே எல்லாரும் பூசிக்கங்கப்பா.
எத்தனை போட்டு
பூசினது அங்கிட்டு வந்துருங்க.
முள்ளு குத்தி இருக்கான், முள்ளுக்குள்ள இறங்கிருக்கான். விஷாக்கா அப்படியே நிறுத்துறேன். புரியுதா? கண்ணுல குத்திக்க போதுங்க. எது குச்சி?
சாய்
போய் துண்ணூறு மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன். போடா, துண்ணூறு வாங்கிட்டு வாடா, போடா.
போய் ஊதி வாங்கிக்கோங்க.
ஆ.
இங்க வா, அது இருக்கு அதில் என்கிட்ட.
வா, இது கண் குச்சியை வாங்கடி, கண்ணு கண்ணுல குத்திக்க போகுது. குச்சியை கொடு மெல்லினா. வேணாம் வேணாம்டா, கண்ணுல குத்திப்பேன்.
இங்க பாரு, நீயும் அது மாதிரி பாரு.
எடுத்துட்டு இருக்கேன். நான் இந்த துண்ணூறு வாங்கிட்டு வர போறேன். நீங்க அப்படியே உட்காந்து எடுங்க.
இது கண்டினியூ ஓடுதா இல்லை உங்களுக்கு கட் பண்ணி போட்டீங்களா?
இல்ல, கண்டினியூஸா ஓடுது. அப்படியே மேல கிட்ட நான் மேல இருந்து எடுப்பேன்.
சரி சரி.
விபூதி வாங்கும்போது பின்னாடி தான் தெரியுது. அதான் மேல கிட்ட கொடுத்து விபூதி வாங்கிட்டேன்.
சரி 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 சரி.
எல்லாம் அப்படியே நம்ம இதுல குரூப்ல போட்டு விடுங்க.
குரூப்பில் போடுவோம், இதுலேயும் போட்டுருவோம்.
எல்லாம் உட்காருங்க வாங்க.
உட்காந்துக்கலாம்.
திருப்பி இருப்பா, வேணாம் திருப்பு. இந்தா.
போடா, போய் இங்க போய் உட்காந்துக்கா. போ அந்த பக்கம்.
அந்த ஃபேன்
அப்பா
நீங்க மாப்பிள.
ஆ வச்சாச்சா?
மாப்பிள்ள இப்படி வாங்க மாப்பிள்ள, அப்படி உட்காருங்க. உள்ள வாங்க.
ஏன் காத்து வருதுங்க, வாங்க உட்காருங்க. மாமா எங்க உட்காருனா அப்படி தூரம் உட்காந்து என்ன போதும், காத்து நல்லா வரும். இல்ல மாமா பொசிஷன்ல காத்து வரும்.
துணி எல்லாரும் வாங்கிட்டாங்களா? துணி எல்லாரும் வாங்கியாச்சா?
சரி, ஜாதகம் பார்க்குறாரா?
ஆ ஆ பாப்பா பாப்பாரு கோட்டையூரில் பார்த்தாரு, பார்க்குறாருன்னு தெரியல.
வீடியோவில் ரெக்கார்ட் ஆகும் பேசுறதெல்லாம்.
எது
வீடியோ ரெக்கார்ட் ஆகும்ல?
எல்லாமே இருக்கடா மாப்பிள்ள.
என்ன டேம் அது?
இது வந்து கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க, ஆனால் நல்லா இருக்கு.
எவ்வளோ அது?
தோல் 15 மெகா பிக்சல் தான். ஆமாம்,
சாம்பார் ஊத்துங்கம்மா இங்க. சாம்பார் அம்மா, சாம்பார் ஊத்துங்க இங்க.
அப்புறம் நீங்க தான் மூடிட்டு இருக்கிறோம் உட்காந்து.
சாம்பார். பெரியம்மா இங்கே.
கொடு கொடு.
அந்த அங்க இருக்கு. கை விடுறாங்க.
மாப்பிள்ளை சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. வாங்க வாங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
எனக்கு ஒன்றும் யாருன்னு தெரியலையே.
கரெக்டாக
ரெண்டாவது இதுதான் ராமலிங்கத்தினுடைய சித்தப்பா. சரி, உட்காருங்க உட்காருங்க. ஆமாம் ஆமாம். ராமலிங்கம் ஃபோன் பண்ணுவானா?
வச்சுக்கிறது இல்லை,
அதான் அவன் பண்ண மாட்டான்.
வச்சுக்கிறது இல்லை.
ஆ
அதான் சாப்பிட்டேன்.
பையன் எடுத்துட்டு வந்து எடுங்கப்பா இங்க.
சீனா இங்கே ஒரு சேரை போடுறான், பயமா இருக்கு.
உட்காந்து உட்காந்து உட்காந்து.
இல்லை இல்லை, எனக்கு ஏன்னா நீ என்ன படிச்சிருக்க?
இல்லை, ஊரில்
ஏன் படிக்கலையா?
இல்லை படிக்கல. கல்யாணம் பண்ணி 3 பிள்ளை ஆயிடுச்சு.
ஏப்பா நீ இங்கே ஊரில் எல்லாரும்.
இந்த பையன்
சரி சரி, என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
நான் இப்போ அப்போ படிக்கிறேன், எயித்து படித்தேன்.
சரி.
இப்போ தானே பிள்ளை எப்படா படிக்குங்க.
ம் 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 ம். உனக்கு வயசு என்ன அது?
எனக்கு 40, எனக்கு கரெக்டான வயசு 50 வயசு.
50 வயசு ஆகுதா? அப்போ ராமலிங்கத்தை விட நீ கொஞ்சம் தான் கம்மியாக இருக்குல்ல?
ராமலிங்கம் அவர் வந்து அவருக்கு 60 வயசு உண்டுப்ப.
60 வயசு இருக்கும்ல?
அவருக்கு 60 வயசு.
எங்கே இருக்கானே தெரியலப்பா. அவன் ஃபோன் பண்ணவன் இப்போ அதுவுமே இல்லை.
முன்னாடி ஒன்றா இருந்தா இந்த நாய.
ஆ.
எத்தனை நம்பர் சார்?